ஹலோ ஹலோ ஹலோ, என்ன மைக்கு வேற உருவிட்டு வருது. ஹலோ, ஏன் இழுத்து பூட்டினாதான் வருமா? பூட்டலன்னா வராதா?
மைக்கில் பேசுறீங்களா போன்ல பேசுறீங்களா?
பரவாயில்ல, பூட்டுறதுல இருக்கிறாரு. அப்புறம் என்னங்க பெட்டிக்காரனா, வணக்கம்.
ஆ நல்லா இருக்கம்மா.
சௌரியமா இருக்கீங்களா? முகமே பார்த்தாலும் நல்ல முறையா இருக்கீங்க. இருந்தாலும் பரவாயில்ல, ஆல்ரவுண்டுக்கார அண்ணா, நான் பெத்த மகனே, ஐயோ பாசமா இருக்காரு.
ஆமா.
அது மட்டும் இல்ல, வந்தா விட மாட்டாரு. ஆனா விட்டுட்டோம்னு வச்சுக்கிறங்க வரமாட்டாரு.
என்னத்த? ஆ ஆ
மிருதகர மாமா, ரெண்டு நிமித்தி வச்சு ஒன்ன படுக்க போட்டு அடிச்சுட்டு கிடக்குற. என்னையவா? என்னைய படுக்க வச்சா எதிரே வாசிப்பாரு அவரு.
ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்லம்மா. இந்த மிருதங்கத்தை.
மிருதங்கத்தை தாளக்கார தம்பி போட்டுடலாமா?
ஆமா.
ஒன்ன மல்லாத்தி ஒன்ன குப்பரை வச்சு விருப்பப்படி எதை வேணாலும் அடிச்சுக்கிட்டு போ. இருந்தாலும் பரவாயில்ல, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பெண்கள் இனம் தான் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா
ஏன்னா என்னோட இனம் தான் வந்திருக்கு. பிள்ளைலாம் ரொம்ப சிரிச்ச முகத்தோட உட்காந்துருக்காங்க.
ஆமாம்மா.
கடைசி வரைக்கும் இப்படியே உட்காந்துருக்கணும். விடிய 5 மணி வரைக்கும் அப்படியே உட்காந்துருப்பாங்கல்ல?
ஆ இருப்பாங்க இருப்பாங்க.
ஏன்னா அப்படியே தானே உட்காந்துருப்பீங்க. பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வந்த வேட்டைக்கு போட்ட வேண்டியதுதான். ஏறி நின்னாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பால தொப்பு தாண்டா.
போடுமா போடுமா. ஏறி நல்லா மாமா மாமா என்ன எல்லாம் இருக்கு.
ஏறி நல்லா ஊனு போட்டுமா மாமா, பார்த்தா நல்லா வரு கேட்டுமா. ஏறி நல்லா ஊனு போட்டுமா மாமா, பார்த்தா நல்லா வரு.
ஏறி நல்லா மூணு பட்டுமா.
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா, என்ன தேச்சு தலைமுழுகி. ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா, என்ன தேச்சு தலைமுழுகி. நெஞ்சிலேயே கூடிடுவா மாமா பிரியமான. ஏறி நின்னாங்க ஏறி தாண்டா மாமா, எந்த பால தொப்பு தாண்டா. ஏறி நல்லா ஊனு போட்டுமா மாமா, பார்த்தா நல்லா வரு. ஜன்னலத்தான் திறந்து வச்சு மாமா, சங்கலத்தை விரிச்சு வச்சேன். ஜன்னலத்தான் திறந்து வச்சு மாமா, சங்கலத்தை விரிச்சு வச்சேன். நல்ல பாம்பு கூவும் என்ன மாமா, சாமத்தையில. நல்ல பாம்பு கூவும் என்ன மாமா, சாமத்தையில நான் வருவேன்.
ஏறி நல்லாங்க ஏறுதாண்டா மாமா, எரும பால ஏறி நல்லா ஒண்ணு போட்டு மாமா, பழத்தை நல்லா வரிக்க போட்டா அப்படிதாங்க போடணும்.
என்ன பழுப்பு இருக்கு
நீங்க வாங்குற சம்பளம் உங்க 4 பேருக்கு தான் நிலைக்கணும்.
சரி சரி.
யாருன்னு கேளுங்க.
ஆ ஆ என்னத்தம்மா?
விடிய விடிய உட்கார வச்சு அசராம போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. பப்புனுக்கார வந்து புள்ள போட்டாலும் போடுறீங்க, டான்ஸ்கார புள்ள வந்து போட்டாலும் போடணும், நாரதர் வந்து போட்டாலும் போடணும்.
ஆ ஆ போடணும். ஆமா.
வாசிப்பங்க. யாரு இல்லைன்னா உனக்கு ஒண்ணுமே தெரியாதப்பா. போடுறத பத்தி எதுவுமே தெரியாது. பொம்பளை பிள்ளை கண்டா சுத்தமாவே பிடிக்காதாமே. என்ன பரம்பரை? நக்கீர பரம்பரையா? விஸ்வாமித்திர பரம்பரை. ஆமாங்க, கோவத்துல ரொம்ப கொடியமானவர். ஆனா நீங்க எப்படி உங்க பரம்பரை? வந்து இந்த மாதிரியே உருட்டி உருட்டி தள்ளுறீங்களா? பரவாயில்லங்க, அப்படிதான் இருக்கணும். கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்ட நடி,
கண்ணிமைக்கும் நேரத்தில் காதல் கொண்டு நடி,
கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு தும்ப நடி, போதை போனே நடி, உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல காது போனே நடி, உன்னை தானாக
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்ட நடி.
வரம் தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல, வரவோல நீ கிடைச்ச ஒண்ணு மிஞ்ச யாரு ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம். நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்த்து அப்பால போட்டுக்கலாம். அது திருக்கோ சிங்காரியே ஒரு ரூபாய்க்கு சில்லற போட்டு இவை இல்லாம மாம்பழமே என் கண்ணுக்கு வருகிறது. இது நிலையா தவறாம உன்னை நேசிக்க வேணும். நல்ல வண்ணக்கும் வாழையில உடுப்புக்கு அழகானது, ஓ வண்ணப்பட நட்சத்திரம் எதிலும் பொய்யானது.
என்ன சொல்லி நான் போவேன், தெரிந்தும் பொய்யானது. உன் எண்ணமெல்லாம் என்ன பார்த்து எனக்கும் வள போட்டு திருடி பழக்கம் இல்ல, நான் திருடன நடி. உன்னை பார்க்காத நேரத்தில உன்னை பார்த்து ரசிச்ச நடி. இது நல்லையா தொடராம என்ன நேசிக்க வேணும். கண்ணிமைக்கும் நேரத்தில
காதல் கொண்டே நடி.
கண் கண்டு நீ சிரிச்சு. நான் பாடுற பாட்டுக்கு பின்பாட்டு பாடுறீங்க, பின்னால தாங்க வாங்கி பாடணும், அதுக்குதான் உட்காந்துருக்கணும்.
ஆமாம்மா, அதுக்கு தானே பின்னாடி பாடுறது. ஆமா,
ஆமா, வாயில மைக்க நல்லா வச்சுருங்க.
நல்லா வச்சுக்கிறேன்.
ஆல்ரவுண்டர் மைக்கு நல்லா இருக்கா? அருமையான மைக் செட்டு. இந்த மாதிரி மைக் செட் மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, மாசம் 40 நாள் நாடகம் ஆடலாம்.
என்னம்மா சொல்ற?
இருக்கிறது 30 31 இருந்தாலும் அடுத்த மாசத்துல ஒரு 10 நாள் கடன் வாங்கிக்க வேண்டியதா.
ஓஹோ.
தன்ன நானே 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 தன்னானே தானே நானே நானே நானே.
நானே நானே தானே நானே நானே.
கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்ல.
கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்ல.
சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார் சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சின்ன சின்ன சேட்டை செய்வார்.
ஓஹோ.
கோபக்கார அவரு கோபக்கார அவரு கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்ல.
தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, என்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்ல. தண்ணி போட்டு வந்ததும் இல்ல.
மச்சான் தாறுமாறா நடந்ததும் இல்ல.
எங்கிடுவார் தாங்கிடுவார் எங்கிடுவார் தாங்கிடுவார் தங்கமேனு கூப்பிடு.